அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் எல்லாவித வாத நோய்க்கும் நித்யானந்த சூரணம்னு ஒரு சூரணம் அது. இது சாப்பிட்டீங்கன்னா எண்பது விதமான வாத நோயும் படிப்படியாக குணமாகும். சூரத் நிலாவரை முப்பது கிராம், பன்னீர் மொக்கு பன்னீர் மொக்கு பதினஞ்சு கிராம், திராட்சை பத்து கிராம், இந்துப்பு பத்து கிராம், கடுகு ரோகிணி ஐந்து கிராம், கடுக்காய் தோல் ஐந்து கிராம், நெல்லிமுள்ளி ஐந்து கிராம், தாண்டிக்காய் தோல் ஐந்து கிராம். இவைகள் அனைத்தையும் நல்லா உலர்த்தி வச்சுக்கணும். உலர்த்தி நல்லா காய வச்சு சூர்ணம் செய்கிற அளவுக்கு அந்த பக்குவத்தில் எடுத்து வச்சுக்கணும். சுக்கு பத்து கிராம், மிளகு பத்து கிராம், ஓமம் பத்து கிராம், வாய்விலங்கம் பத்து கிராம், திப்பிலி ஐந்து கிராம், சோம்பு ஐந்து கிராம், திருநாகப்பூ ஐந்து கிராம், சீரகம் ஐந்து கிராம், அதிமதுரம் ஐந்து கிராம், ஏலக்காய் ஐந்து கிராம், கிராம்பு ஐந்து கிராம், அதிவிடயம் ஐந்து கிராம், லவங்கப்பட்டை ஐந்து கிராம். இந்த பதிமூணு சரக்கையும் நல்லா வறுத்தணும், பொண்ணு உருவலாக வறுத்தெடுக்கணும். இவைகள் அனைத்தையும் ஒன்றா முறைப்படி சூரணம் செய்து சூரணம் செய்து இரவு ஒரு வேளை உணவுக்கு பின் வெந்நீரில் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா வாதம், குடைச்சல், மயக்கம், குன்மம், வயிற்று வலி, வெகு நாள்பட்ட மலச்சிக்கல் எல்லாம் சரியாகும். இது நித்யானந்த சூரணம். இது மிகவும் அருமையான முறை. இந்த மூலிகை எல்லாம் நாட்டு மருந்துகள்லேயே விற்கும். எல்லாம் அஞ்சு அஞ்சு கிராம்னு தரமாட்டாங்க, குறைஞ்சது நூறு கிராம் தருவாங்க. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு எப்பப்போ தேவையோ அப்பப்போ செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பிரகாரம் செஞ்சு பயன்படுத்துங்க. இது மிக அருமையான எல்லாவித வாத நோய்களும் கட்டுப்படக்கூடிய ஒரு அருமையான சூரணம். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.